ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். மூணு வெங்காயம், மூணு தக்காளி, ஒரு ஆறு பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி. இதை வந்து பேஸ்ட்டு பண்ணிக்கணும். நான் பேஸ்ட்டு பண்ணிட்டு வரேன். இப்போது நம்ம அதை பேஸ்ட்டு பண்ணியாச்சு. இனி குழம்பு ரெடி பண்ணலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கோம். இதில் கடுகு, சீரகம், சோம்பு எல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம், இதை நல்லா வதக்கிக்கலாம். இதில் ஒரு தக்காளி. இப்போது தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள், நம்ம பச்சை மிளகாவும் ரெண்டு போட்டிருக்கோம், ஒன்று அரைச்சிருக்கோம், ஒன்று தாளிச்சிருக்கோம். மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன். இப்போது நல்லா வதக்கியாச்சு. நம்ம அரைச்சி வச்ச இந்த பேஸ்ட்டை போட்டுக்கலாம். இது வந்து மிக்சி கழுவுன தண்ணி. இப்போது தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் குழம்ப தண்ணியாக வச்சு கொதிக்க விடலாம். இப்போது இதை மூடி வச்சுட்டு அடுப்பை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போது நம்ம முட்டையை வந்து வேக வச்சுக்கலாம். இது மாதிரி ஒரு நாலு கிண்ணம் எடுத்துக்கணும். அதில் ஒரு ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது முட்டையை எடுத்து ஒவ்வொன்றுத்துலேயும் உடச்சி ஊற்றிடலாம். இப்போது நம்ம இட்லி பானையில் வேக வைக்கலாம். நீங்கள் வந்து இந்த மாதிரி உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் இதில் கூட வைக்கலாம். வேகட்டும். இப்போது நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன், வெந்துருச்சு. இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஷார்ப்பாக வச்சு இதில் குத்தி பார்க்கலாம் வெந்திருக்கான்னு. ஒட்டாமல் வருது, ஸோ வெந்திருக்கு. இப்போது நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போது நம்ம முட்டையை வேக வச்சாச்சு. இப்போது நான் வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன் இதில் ஊற்றுறதுக்கு. இப்போது இந்த வேக வச்ச முட்டையில் இந்த மாதிரி ஒரு ஃபோர்க் வச்சு கொஞ்சம் இப்படி ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த குழம்பெல்லாம் வந்து இதில் கொஞ்சம் சேர்றதுக்காக. இதில் இப்போ நம்ம இந்த முட்டையை போட்டுடலாம். இப்போது நம்ம தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். குழம்போட கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கணும். ரொம்ப போட்டு கலக்கக்கூடாது, மெதுவாக கலக்கணும். ஏன்னா முட்டை உடஞ்சிரும். இப்படி நடுவில் வச்சு இப்படி பண்ணோம்னாவே குழம்பு நல்லா மிக்ஸ் ஆயிரும் தேங்காய் பாலோட. ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் பால் ஊற்றிருக்கோம், ரொம்ப கொதிக்க வேண்டாம். போதும் கொதிச்சது, ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.